بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد. அல்லாஹ்வினுடைய அருளால் நாம் எல்லாம் AlQuran Training program என்கிற ஒரு கருத்தரங்கிலே நாம் எல்லாம் சங்கமித்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, நாம் எல்லாம் இந்த இடத்திலே எவ்வாறு ஒன்று சேர்ந்திருக்கிறோமோ நாளை மறுமை நாளிலும் இவ்வாறு ஒன்று சேர்வதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, நாங்கள் சுமாராக 3 வாரங்களுக்கு முன்னால் இப்படியானதொரு கற்கை நெறியை நாங்கள் நடாத்தப் போகிறோம் என்ற செய்தியை எங்களுடைய E – Learners’ Hub என்கின்ற குழுமத்தின் மூலமாக, அதே போன்று சமூக வலைத்தளங்கள் ஊடாக நாங்கள் இப்படியான ஒரு விளம்பரத்தை இட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே நீங்கள் இந்த குழுமத்திலே இணைந்திருந்தீர்கள். உங்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்று கொண்டு உங்களுடைய வருகைக்கு நன்றி கூறியவனாக, இந்த நிகழ்வு அல்லாஹ்வின் உதவியோடு சிறப்பாக அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாகவும், இந்த நிகழ்வினுடைய இறுதியிலே உங்களுக்கான உங்களுடைய சந்தேகங்களுக்கான கேள்வி, உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்கள் தரப்படும் என்கிற செய்தியை நான் தெரிவித்துக் கொண்டு, ஆரம்பமாக இந்த கற்கை நெறியினுடைய இணைப்பாளராக நான் தான் இருக்கிறேன். என்னுடைய பெயர் சாஜிதீன். என்னை பற்றிய தகவல்கள் இங்கே இருக்கிறது. அதே போன்று என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதே போன்று காலிங் நம்பர் எல்லாமே இங்கே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த வகுப்பு முடிந்ததன் பிற்பாடு நான் என்ன செய்வேன், உங்களுக்கு வந்து இந்த ஸ்லைடை வந்து உங்களோட குரூப்லேயே நான் என்ன செய்வேன், போட்டு விடுவேன். அதில் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். உண்மையில் உங்களுடைய பெயர் முகவரிகள் எல்லாமே நீங்கள் எனக்கு தான் அனுப்பியிருந்தீங்க என்பதையும் நான் என்ன செய்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த கற்கை நெறியை நடாத்துகின்ற நிறுவனம் E – Learners’ Hub online institute. இது வந்து இலங்கையிலே இருக்கிற பதிவு செய்யப்பட்ட பொல்கஹவல என்ற இடத்துல இருக்கிற ஒரு கல்வி நிறுவனம். என்றாலும் கூட இந்த நிறுவனம் சவுதி அரேபியாவிலே இருந்து கொண்டுதான் என்ன செய்கிறது, இயங்குகிறது என்கிற செய்தியையும் நாங்கள் என்ன செய்கிறோம், உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதே போன்று எம்முடைய கல்வி நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் MAM Arham sir அவர்களை பற்றிய தகவல்களையும் இங்கே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், தந்திருக்கிறேன். அவருடைய தொலைபேசி இலக்கம், வாட்ஸ்அப் இலக்கம் எல்லாமே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இங்கே தரப்பட்டிருக்கிறது.
அடுத்ததாக இந்த கற்கை நெறியினுடைய ட்ரெயினர், இந்த கற்கை நெறியினுடைய ஆசிரியர் யார் என்றால் அஷேக் அல் ஹாஃபில் அல் காரி நிம்ரான் உஸ்தாத் அவங்களை பற்றிய தகவல்கள் இங்கே தரப்பட்டிருக்கிறது. அவருடைய தொலைபேசி இலக்கமும் இங்கே என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தரப்பட்டிருக்கிறது. ஓகே, அடுத்ததாக நாம் பார்க்கலாம் இந்த கற்கை நெறியினுடைய நோக்கம் அல் குர்ஆனை கற்பிக்கும் சிறந்த ஆசான்களை உருவாக்கல். இப்ப அல் குர்ஆனை நாம் எல்லோருமே என்ன செய்கிறோம், நாளாந்தம் ஓதி வருகிறோம், அதனை மனனம் செய்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை சிறந்த முறையிலே பயிற்றுவிக்க வேண்டும் என்று நாம் என்ன செய்கிறோம், விரும்புகிறோம். எனவேதான் நம்முடைய பிள்ளைகளை நாம் சரியான முறையிலே ஓதுகின்ற பிள்ளைகளாக நாம் உருவாக்க வேண்டும் என்றால் அங்கே கற்பிக்கின்ற ஆசான்களும் சிறந்தவர்களாக இருக்க வேண்டும். எனவே அப்படிப்பட்ட சிறந்த ஆசான்களை உருவாக்குவதுதான் இந்த கற்கை நெறியினுடைய நோக்கம். அதே போன்று தவறுகளை திருத்தி சிறந்த முறையில் ஓத கற்றுக்கொள்ளல். ஹாஃபில், ஹாஃபிலாக்கள், ஆலிம், ஆலிம்கள் எல்லாருமே நாம் என்ன செய்கிறோம், இந்த துறையில நம்ம நீண்ட காலமாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய மஹ்ரஜுகள், அல் குர்ஆனுக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு எழுத்துக்கும் உரிய சிஃபாத்துகள் எல்லாமே நாம் என்ன செய்யலாம், சில தவறுகளை விடலாம். அதுகளை திருத்தி சிறந்த முறையில் ஓத வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த கற்கை நெறி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லோருக்குமே இருக்கிற சவால் என்னென்றால், இந்த கற்கை நெறிகள்ல கலந்து கொள்றதுல இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவால், நம்ம ரெண்டு விஷயத்தை அடையாளப்படுத்தலாம். ஒன்று, சரியான நேரங்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. எல்லோருமே தொழில் அல்லது குடும்பம் என்ற ஒரு வலையமைப்புல நாம் எல்லாருமே என்ன செஞ்சிருக்கிறோம், சிக்குண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் நேரம் என்பது மிகப்பெரியதொரு சவாலாக இருக்குது. அதே போன்று சரியான இடம் அல்லது சரியான வாய்ப்பு, சரியான வழிகாட்டல் இல்லை என்கிற ஒரு நிலையும் என்ன செய்யுது, சில சில இடங்கள்ல இருக்குது என்பதையும் நாம் என்ன செய்யலாம், அடையாளம் கண்டுதான் இந்த கற்கை நெறிய நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், ஆன்லைன் வாயிலாக இதை கொண்டு வந்து இருக்கிறோம். ஓகே, இப்ப நான் பார்ப்போம் இந்த கற்கை நெறியினுடைய சிறப்பம்சங்களை நாம் என்ன செய்வோம் பார்ப்போம். முதலாவது வந்து இங்க நீங்க பார்க்கலாம், இந்த AlQuran Training Program என்கிற இந்த கற்கை நெறி என்னன்னு கேட்டால், சவுதி அரேபியாவில் இருக்கிற மர்கசுல் ஃபுர்கான் இவங்க தான் இன்றைய உலகில் அல் குர்ஆனை ஓதுற ஆக்கள் நிறைய பேருக்கு மத்தியில ரீச் ஆகிருக்கிற குர்ஆன் காயிதா நூரானியா. அது இல்லாமலுக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரி மற்ற மற்ற சில நாடுகள்ல இக்ரா குர்ஆனும் என்ன செய்து இருக்குது. அதே போன்று சவுதி அரேபியாவுடைய மதீனாவில் இருக்கிற காயிதா மதனியா என்று சொல்லியும் இப்படியான சில புக்குகள் இருக்குது. ஆனால் மிகப்பெரிய ஒரு இடம் காயிதா நூரானியாக்கு இருக்கு. இந்த காயிதா நூரானியாவை சரியான முறையில வடிவமைச்சாக்கள் ஜித்தாவில் இருக்கிற மர்கசுல் ஃபுர்கான். இன்று வரைக்கும் அவங்க நிறைய ட்ரைனர்ஸ்களை உருவாக்கி இருக்கிறாங்க, நிறைய கருத்தரங்குகளை, நிறைய குர்ஆன் சம்பந்தமான நிறைய நூல்களை எல்லாம் எழுதி ஆட்கள் என்ன செய்யறாங்க, கைட் பண்ணி கொண்டு வருகிற ஒரு நிறுவனம் தான் மர்கசுல் ஃபுர்கான் என்கிற கல்வி நிறுவனம். இந்த கல்வி நிறுவனத்துல எப்படி இவங்க காயிதா நூரானியாவை படிச்சு கொடுக்குறாங்க, அல் குர்ஆனை கற்பிக்கின்ற சிறந்த ஆசான்களை எப்படி இவங்க ட்ரெயின் பண்றாங்க என்ற அதே சிஸ்டத்துல தான் நாங்க என்ன செய்யறோம், இந்த கிளாஸையும் நாங்க என்ன செய்யறோம், நடாத்த இருக்கிறோம். அப்ப எங்களுடைய அந்த சிலபஸ் ஜித்தாவுல இருக்கிற மர்கசுல் ஃபுர்கான் என்கிற கற்கை நெறியை அவங்க கல்வி நிலையத்தினுடைய பாடப்பரப்பை ஒத்தது. நீங்களும் கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம், மர்கசுல் ஃபுர்கானுங்கிறாக்கள் யாரு, அவங்க அந்த குர்ஆனுக்கு எப்படியான சேவைகளை செஞ்சிருக்கிறாங்க என்கிற விஷயத்தை நீங்க பார்க்கலாம். அநேகமாக ஹாஃபில் ஹாஃபிலாக்களுக்கெல்லாம் இந்த மர்கசுல் ஃபுர்கானை பத்தி தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தது வந்து இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் யாருக்குன்னு கேட்டால் ஹாஃபில் ஹாஃபிலாக்கள் மற்றும் அல் குர்ஆனை கற்பிக்கின்ற ஆசான்கள். இந்த துறையை நீண்ட காலமாக ஈடுபடுத்தி இருப்பாங்க. ஆனால் அவங்க முழுமையாக ஆலிம் ஆலிமாவா இருக்க மாட்டாங்க, ஹாஃபில் ஹாஃபிலாக இருக்க மாட்டாங்க. ஆனால் நீண்ட காலமாக வீட்டில் அல்லது ஆன்லைன் வாயிலாக குர்ஆனை படிச்சு கொடுத்திருப்பாங்க. மதரசாவில் அல்லது வேறு ஹாஃபில் ஹிஃபுல் மதரசாக்களுக்கு சென்று இடையில விலகிய ஆக்களாகவும் இவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஆக்களுக்கு ஒரு ஆசை ஆர்வம் ஒன்று இருக்கும். நாம் என்ன செய்யணும், குர்ஆன்ல என்ன செய்யணும், கொஞ்சம் அட்வான்ஸான சில கோர்ஸுகளை முடிக்கணும், சில பயிலரங்குகளை, ட்ரைனிங் கேம்புகளுக்கு நம்ம என்ன செய்யணும், போகணும், சில ட்ரைனிங் செஷன்ஸில் நம்ம கலந்து கொள்ளணும் என்கிற உணர்வு இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு தான் இந்த கற்கை நெறி. அது இல்லாமலுக்கு நான் ஹிஃபுல் செய்ய போறேன் அல்லது நான் வந்து அல்லது தஜ்வீதை நான் படிக்க போறேன் என்றால் அது அவர்களுக்குரிய கற்கை நெறி இது அல்ல. எங்கள்கிட்ட வேற கிளாஸ் இருக்குது, என்ன செய்யலாம், அவங்க சொல்லிக் கொள்ளலாம். நான் இது படிக்க போறேன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், அவங்க அந்த கற்கை நெறிக்கு மாற்றுவோம். ஆனால் இன்று நாங்கள் நடாத்துகின்றால் இந்த கடற்கரையை உள்ளடக்கின ஆக்களுக்கு ஹாஃபில் ஹாஃபிலாக்கள், ஆலிம் ஆலிமாக்கள், அதே போன்று அல் குர்ஆனை கற்பிக்கின்ற ஆசான்களுக்கான ஒரு வகுப்பு. ஓகே, இதுல நான் ஒரு விஷயம் ஒன்றை சொல்லணும். இப்ப இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம்ல மர்கசுல் ஃபுர்கான் என்ன செய்யறாங்கன்னு சொல்லி சொன்னால் ட்ரைனர்ஸ்களை உருவாக்குறாங்க. இந்த ட்ரைனர்ஸ்களை உருவாக்குவதாக இருந்தால் அதுல நாம போய் சேர்ந்து படிக்கிறதால் 450 ரியால் பே பண்ணணும். 450 ரியால்களை என்ன செய்யணும், அவங்க பே பண்ண வேணும். 450 ரியால்களை என்ன செய்யணும், அவங்க பே பண்ண.
இது நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ரியால் வைஸாக நம்ம பார்த்தோம் என்றால் எப்படி இருக்கும்னு சொன்னால் 125 சாரி 450 ரியால் என்றால் டாலர்ல நம்ம பார்த்தோம் என்றால் $125. இலங்கையினுடைய நாணயத்தின் படி சுமாராக ஒரு 40,000 வரும். 40,000 கட்டித்தான் ஆட்கள் என்ன செய்யறாங்க இலங்கையில வந்துட்டு. நான் நினைக்கிறேன் ஒரு 10க்கு உட்பட்ட ஆட்கள் தான் இந்த மாதிரியான இதை முடிச்சிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஒரு நான் கேள்விப்பட்டது. அப்ப 450 ரியால் என்பது வந்து வெறுமனே ஒரு 40,000 இலங்கட சல்லிப்படி. அதே நேரம் இந்தியாவோட சல்லிப்படி பார்த்தால் இந்தியன் ருபீஸ் படி 15,000 வரும் கிட்டத்தட்ட. அந்த அளவு பே பண்ணி தான் படிக்கிறான். அதே நேரம் எங்கள்கிட்ட படிக்கிற ஆட்கள் வந்து என்ன செய்யலாம், அவங்கள்ட்ட நேரடியாக படிக்காமலுக்கு எக்ஸாம் மட்டும் சிட் பண்ணிடலும். அவங்க ட்ரைனரை கேட்பாங்க, யார் அவங்களோட ட்ரைனர். எங்கட உஸ்தாதுல பேரு நீங்க சொன்னால் அதுவே போதும். ஆனால் அதுக்கு நீங்க அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க எக்ஸாம் செய்யறண்டால் $25 பே பண்ணுவோம். $25ங்கிறது வந்து ரியால்ல பார்த்தால் 100 ரியால். அதே நேரம் வந்து இந்தியன் அமௌண்ட்டை பார்த்தால் கிட்டத்தட்ட 2000 ருபீஸ் வரும். இலங்கை அமௌண்ட்டை பார்த்தால் ஒரு 7500 ரூபா வரும் எக்ஸாம் மட்டும் ஒரு தரம் சிட் பண்றதுக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க எந்த அளவு கோஸ்ட்லியான ஒரு கோர்ஸ் இது. எப்படி அவங்க ஆக்களை ட்ரெயின் பண்றாங்க, எப்படி வந்துட்டு முக்கியத்துவம் செலுத்துறாங்க என்கிறது இந்த அமௌண்ட்டை வச்சு பார்த்தால் உங்களுக்கு புரியும். அப்ப ஏதோ ஒன்று இருக்குது என்கிறத உங்களுக்கு வழங்கும்னு நினைக்கிறேன் நான். நம்மட கிராத்தை நம்மட திலாவத்தை இம்ப்ரூவ் பண்ணக்குள்ள நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இங்க இருக்குது என்பதை நான் புரிந்து கொள்ளலாம். மர்கசுல் ஃபுர்கான்ல நம்ம சேர்ற சந்தர்ப்பத்துல அவங்களோட எக்ஸாமை பாஸ் பண்ற சந்தர்ப்பத்துல அவங்களுக்குரிய சில குர்ஆன் மதரசாக்கள் அவங்க செய்யறாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு ஸ்டாஃப் தேவைண்டால் நம்மளையும் என்ன செய்வாங்க, இணைத்துக் கொள்வாங்க. அதனால அவங்களோட எக்ஸாம் செய்வதற்குரிய வழிகாட்டல்களையும் நாங்க செய்வோம் என்பதையும் சொல்லிக் கொள்றோம். அடுத்தது இந்த வகுப்பு ஆணுக்கு வேறையா பெண்ணுக்கு வேறையா தான் என்ன செய்யும், இந்த வகுப்புகள் நடைபெறும். அடுத்தது முக்கியத்துவங்களை நம்ம பார்க்கலாம், சிறப்பம்சங்களை பார்க்கலாம். ஒவ்வொருத்தர்லையும் வந்து நாங்கள் தனியான கவனம் செலுத்துவோம் என்று சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு ட்ரைனிங் செஷன் என்பதால ஒவ்வொருத்தரையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குது, சிறந்த ஆசான்களாக உருவாக்குவதால் தனிப்பட்ட கவனம் செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதே நேரம் எல்லாருமே கலந்து கொள்ள முடியுமான நேரத்தில் அந்த வகுப்புகள் நடக்கும். அந்த நேரங்களை நான் பின்னுக்கு சொல்வேன். அதே நேரம் இந்த கிளாஸ் வந்து LMS system, அதாவது லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் கிளாஸை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி எங்களோட வெப்சைட்டில் போடுவோம். ஒரு ஆளுக்கு ஒரு கிளாஸ் மிஸ் ஆயிட்டுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால் அந்த வீடியோ அவர் என்ன செய்யணும், பார்த்து கொள்ள முடியும். அவர் அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி என்ன செஞ்சு கொள்ள முடியும், அந்த வகுப்பை பார்த்து கொள்ள முடியும். அதே நேரம் ஒவ்வொரு வகுப்பும் பவர்பாயிண்ட் ஸ்லைடில் நாங்கள் என்ன செய்வோம், அந்த கிளாஸுகளை அந்த நோட்ஸ்களை நாங்கள் தருவோம், அதை செய்வோம்னு சொல்லிட்டு.
எல்லா வகுப்புகளும் ஜூம் வாயிலாகத்தான் நடக்கும். எல்லா வகுப்புகளும் என்ன செய்யும், ஜூம் மூலமாகத்தான் நடக்கும். அதே போன்று இந்த வகுப்புகள் தமிழ் மொழி மூலமாக நடக்கும். தஜ்வீத் சட்டங்களை நன்கு பேணி ஓதுவதற்கு போதுமான பயிற்சிகளையும் நாங்கள் என்ன செய்வோம், உங்களுக்கு இந்த வகுப்பின் மூலமாக தருவோம். உங்களுக்கும் அதை நீங்களும் அதை உணர்ந்து கொள்வீர்கள். ஆனால் இந்த வகுப்புல நாங்கள் 15 பேரை மாத்திரம்தான் இணைப்போம். 15 பேர் மாத்திரம்தான். ஆணாக இருந்தாலும் சரி 15 தான், பெண்ணாக இருந்தாலும் 15 தான். எங்களுக்கு யார் பேமெண்ட் பெஸ்ட்டு கட்டுறாங்களோ அவங்கள தான் நாங்கள் என்ன செய்வோம், ஜாயின் பண்ணிக்கொள்வோம். பெஸ்ட்டுக்கு பே பண்ணுற 15 பேர் முடிஞ்சத்தோட நாங்கள் ஸ்டாப் ஆக்கிடுவோம். அடுத்த பேட்சில் தான் அவங்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படும். அப்போ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி 30 பேருக்கு தான் வாய்ப்பு இதில் வழங்கப்படும். அதே போல் நான் ஆல்ரெடி சொன்னது போல மர்கசுல் ஃபுர்கான் கல்வி நிலையத்தினுடைய பரீட்சைக்கு தோற்றுவதற்கான வழிகாட்டல்களையும் நாங்கள் என்ன செய்வோம், தருவோம். அடுத்தது, இந்த துறையில நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட நீண்டகால அனுபவங்களை கொண்ட ஆலிம் ஆலிமாக்கள், அதே போன்று காரி காரி ஆக்கள் மூலமாகத்தான் இந்த வகுப்புகள் என்ன செய்யும், நடைபெறும். இந்த வகுப்பு 3 மாதங்களை கொண்டது. ஒரு கட்டணங்களை நாங்கள் இதுக்கு அறவிடுவோம். அதே நேரம் கற்கை நெறி முடிவில பரீட்சையை நாங்கள் வைப்போம். அந்த பரீட்சையில 90க்கு மேல நீங்க மார்க்ஸ் எடுக்கணும். மர்கசுல் ஃபுர்கான்லையும் இதே சிஸ்டம் தான். 90 மார்க்ஸ் நீங்க எடுத்தே ஆகணும். எக்ஸாம் ஃபைல்னா திருப்பி நீங்க என்ன செய்யணும், பே பண்ணி தான் எக்ஸாம் செய்யணும். அவங்கள்ட்ட எங்கள்கிட்ட அப்படி இல்லை. நீங்க என்ன செய்யலாம், நாங்கள் அதை எக்ஸாமுக்கு தோற்றுவதற்கான வழிகாட்டல்களையும் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே நாங்கள் என்ன செய்வோம், எங்கள்கிட்ட மேற்கொள்வோம். அதே நேரம் அதுக்கு பின்னால் நாங்கள் சான்றிதழ்களும் என்ன செய்வோம், உங்களுக்கு தருவோம். இந்த பரீட்சைக்கு தோற்றுவதாக இருந்தால் இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான அம்சம் வரவு வந்துட்டு மிக முக்கியமான அம்சம். நாங்கள் 80 விதமான வரவுகளும் இதில் நாங்கள் என்ன செய்வோம், பார்ப்போம். 80 விதமான வரவுகளும் நாங்கள் என்ன செய்வோம், இதில் வந்துட்டு பார்ப்போம். அடுத்தது வந்து இந்த எங்கள் டீச்சர் பேனலை நான் சொல்கிறேன், நன்கு பயிற்றுவிக்கப்பட்டவர்கள். சட் பாக்ஸ்லேயும் சில கேள்விகளை கேட்குறாங்க, பேமெண்ட் சிஸ்டம், ஃபீஸ், நான் பின்னுக்கு எல்லாமே இருக்குது, நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எங்கள் டீச்சிங் பேனல் நான் போட்டிருக்கிறேன், நல்லா ட்ரெயின் பண்ணப்பட்டாக்கள், பட்டதாரிகள். அதாவது இந்த பயிற்றுவிக்கப்பட்டாக்கள் என்று சொல்றாக்கள் என்னன்னு கேட்டால் நேரடியாக பயிற்றுவிக்கப்பட்டாக்கள். எங்களோட ஸ்டாஃப் ஜித்தாவில் இதில் துபாயிலே மேய்க்கிறாங்க ஒரு லேடி இந்தியன், அதே போல இலங்கையிலே மேய்க்கிறாங்க 2 பேர் எங்களுடைய ஸ்டாஃப். இதுல நேரடியாக கலந்து கொண்டவர்கள், சரிதானே? அதே போன்ற பட்டதாரிகள் எல்லாருமே நீண்டகால அனுபவம் மிக்க இந்த துறையில. அதே போன்ற இஜாசா முடிச்சாக்களும் எங்களுடைய டீச்சராக எங்களுடைய இந்த டீச்சிங் பேனல்ல இருக்கிறாங்க என்கிற செய்திகளை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதே போன்று இந்த AlQuran Training program என்கிற இந்த வகுப்பு வாரம் 2 கிளாஸ் நடக்கும். ஒவ்வொரு வகுப்பும் 1.5 hour. அதே போன்று மாதத்துல மொத்தமாக 8 வகுப்புகளை நாங்கள் நடத்துவோம். வீக்கில் 2ன்னா 8 வகுப்பு மாதிரி 3 மாதங்கள் இந்த வகுப்பு நடக்கும். அதே நேரம் நேரங்கள் வந்துட்டு காலையிலையும் ஈவினிங் நேரங்களும் 2 நேரங்கள் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஆண்களாக இருந்தால் நாங்கள் என்ன செய்ய இருக்கிறோம், ஆண்களாக இருந்தால் நைட்டுக்கு இஷாக்கு பிறகுதான் அந்த நேரங்களும் பின்னுக்கு வரும். அதே போன்று இது 3 மாதங்களை கொண்ட ஒரு கற்கை நெறி. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓகே என்றால் இந்த தகவல்களை நீங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு ஃபில் பண்ணி அனுப்ப வேணும். அந்த தகவல்களையும் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், உங்களோட குரூப்பில் இந்த கிளாஸ் முடிஞ்சத்தோட நான் என்ன செய்வேன், உங்களுக்கு வந்துட்டு போட்டு விடுவேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, என்ன இருக்குது உங்களோட பேரை, நீங்கள் உங்களோட பேர், உங்களோட ஏஜ், நீங்கள் ஆனா பண்ணாங்கிற விஷயம், உங்களோட நேட்டிவ் கண்ட்ரி, கரண்ட் அட்ரஸ். இப்போ நேட்டிவ் கண்ட்ரி இந்த சில ஆட்கள் கரண்ட் அட்ரஸ் வந்து கல்ஃபில் இருக்கலாம், ஆனால் உங்களோட நேட்டிவ் கண்ட்ரி இலங்கை இந்தியாவாக இருக்கும். அதான் அதனுடைய நோக்கம். அடுத்த டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஜாப், அதே போன்று நீங்கள் ஆலிம் ஆலிமாவா, ஹாஃபில் ஹாஃபிலா, டீச்சர், இந்த மாதிரியான ஆப்ஷனை நீங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு சொல்ல வேணும். என்றால் இது அட்வான்ஸான கோர்ஸ் என்பதால் நாங்கள் என்ன செய்ய முடியாது, எல்லாரையும் வந்து உள்வாங்கி கொண்டு செல்ல முடியாது என்பதனால தான் இதை நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், சொல்லிக் கொள்கிறேன். இந்த கேட்டகரியில் ஆட்கள் என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்ளுகிறோம். ஓகே, அடுத்தது நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் உங்களோட ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே நீங்கள் தரோம். உங்களோட இமெயில் எல்லாமே நீங்கள் அனுப்பி வைக்கணும். ஏன்னு கேட்டால் எங்களுக்கு அந்த LMS சிஸ்டத்துக்கு லேர்னிங் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ரெக்கார்டிங் எல்லாம் எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் ஆகிறதுக்கு இமெயிலும் முக்கியம். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்கலாம் எங்களோட கட்டண விவரங்களை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், உங்களுக்கு இதில் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். ஸ்ரீலங்கனாக இருந்தால் 5000 for 3 month, 3 மாதத்துக்கும் சேர்த்தது. இந்தியனாக இருந்தால் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், 1500 இந்தியன் ருபீஸ். அதே போல கல்ஃபாக இருந்தால் 200 ரியால். அதே போன்று வேறு கண்ட்ரிகளில் இருக்கிறாக்கள், மலேசியா, சிங்கப்பூர், வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கிறாக்கள் $50 நீங்கள் பே பண்ணணும். ஆனால் இந்த பேமெண்ட்டை வந்து நீங்கள் என்ன செய்யணும், வகுப்பு ஆரம்பிப்பதற்கு முன் கட்டணத்தை நீங்கள் என்ன செய்யணும், செலுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் என்ன செய்கிறோம், இதில் சொல்லிக் கொள்கிறோம். அடுத்தது நீங்கள் பாருங்க, இந்த வகுப்பு எப்போ ஆரம்பிக்கும் என்றால் 8ஆம் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்ன செஞ்சிடும், இந்த வகுப்பு என்ன செய்யும், ஆரம்பிக்கும். நல்லா டேட்டா பாருங்க. இதுக்கு நீங்க என்ன செஞ்சிடணும், பே பண்ணி விட வேண்டும்.
ஓ பெஞ்சாவிமே சாப்பாடு போட்டு.
அடுத்தது பாருங்க, எங்களோட நிறுவனத்தினுடைய ஏனைய கற்கை நெறிகள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்திய நாட்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு இருக்குது. அப்சல் உலமா கிளாஸில் நாங்கள் செய்கிறோம். சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வெளிவாரி பட்டப்படிப்பு. அதே போன்று சிறியவர்கள் பெரியவர்களுக்கான தஜ்வீத் வகுப்புகள், அல் குர்ஆன் மனனம், அல் குர்ஆன் திலாவத், அதே போன்று மொழி ரீதியாக பேசிக் அரபிக் ஸ்போக்கன் டிப்ளோமா, அல் குர்ஆன் இஜாசா, தௌரத்துல் குர்ஆன், ஸ்கூல், ஸ்ரீலங்கன் ஸ்கூல் ஆக்களுக்கான அரபிக், அதே போன்று அரபிக் லிட்ரேச்சர், அதே போன்று வெளிநாட்டு ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கான கிட்ஸுகளுக்கான அரபிக், ஏனைய ஸ்கூல் சிலபஸ் எல்லாமே எங்கள் நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் மேற்கொண்டு வருகிற ஏனைய கற்கை நெறிகள் என்கிற விஷயத்தையும் நாங்கள் என்ன செய்கிறோம், இதில் வந்துட்டு சொல்லிக் கொள்கிறோம்.
அதே போல் இப்போ வந்து உங்களுடைய கேள்வி பதில்களுக்கான நேரம். இதை நீங்கள் என்ன செய்யலாம், உங்களோட கேள்வி இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் துல்லாஹி வபரகாத்துஹு.
நாங்க வந்து ராமேஸ்வரம்.
சொல்லுங்க.
நாங்க வந்து இதுல சேரதா இருந்தா எவ்வளவு பே பண்ணணும்?
நாங்கள் இந்தியன் ஆட்களுக்கு வந்து நாங்கள் போட்டு இருந்தோம் என்ன இருக்குது, 3 மாதத்துக்கும் சேர்த்த மாதிரியான கட்டண விபரத்தை இந்த பார்த்தீங்கன்னா இதில் வந்து இலங்கை ஆட்களுக்கு 5000ங்கிறது 3 மந்த்துக்கும் சேர்த்து.
ம். ம். ம்.
அதே போல் என்ன இருக்குது நீங்கள் பார்க்கலாம். அதே போல் வந்து இந்தியன் ஆட்களுக்கு 1500 என்ன இருக்குது. அதே போன்று கல்ஃப் ஆட்களுக்கு 200 ரியால்.
ஓகே.
அதே போன்று ஏனைய கண்ட்ரி ஆட்களுக்கு $25.
3 மாசத்துக்கு 1500 ரூபாய் கட்டணுங்களா?
எஸ், ஆமாம்.
Okay okay. கட்டினதுக்கு அப்புறம் 8ஆம் மாசம் 5ஆம் தேதியில இருந்து கிளாஸ் எடுப்பீங்க.
ம்,
ம். Okay okay.
ஓகேவா?
ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் சென்னையில் இமாமா இருக்கிறோம்.
ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எங்களுக்கு கிளாஸ் நடத்துற மாதிரி இருந்தால் எந்த டைமிங் நடக்கும் எங்களுக்கு கிளாஸ்?
ம், நான் டைமிங் இதில் போடலையோ? ஓஹோ,
இந்த டைமிங் போடல.
யா, ஓகே, சரி. நான் அந்த டைமையும் நான் உங்களுக்கு இப்போ போட்டு விடுறேன்.
ஆ சரி, ஓகே, இன்ஷால்லா.
சரி, இப்போ நான்
இந்த 1500 வந்து பெர் மந்த்தா இல்லை வந்து 3 மந்த்ஸ் சேர்த்து ஒரு 1500?
எப்படி விளங்கல?
பெர் மந்த்து, அதாவது ஒரு மாதத்துக்கு 1500 ரூபாவா இல்லை 3 மாதத்துக்கு சேர்த்து 1500 ரூபா?
இல்லை, 3 மாதம் சேர்த்து, 3 மாதம் சேர்த்து.
ஏன்னா 1500 பெர் மந்த்னு போட்டிருக்கீங்களா, அதனால கேட்குறேன். இந்தியன்ஸ்க்கு.
யா, அப்படி போட்டிருக்கிறேன் இல்லையா? Yes yes, okay okay okay.
Yes yes.
Hello, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சலாம் சுல்லாஹி வரகாத்.
பெண்களுக்கு வந்து எந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கொஞ்சம் பொறுங்க.
ஓகே.
கொஞ்சம் பொறுங்க உங்களோட டைமிங்கில். ஓகே, இங்கே பாருங்க.
எத்தனாம் தேதியிலுக்கு பேமெண்ட்டை கட்டிக்கொள்ளணும்?
எங்களோட வகுப்பு ஆரம்பிக்குது 8ஆம் மாதம் 5ஆம் தேதி. 8ஆம் மாதம் 5ஆம் தேதி எங்களோட வகுப்பு ஆரம்பிக்குது. எங்களோட கிளாஸ் இது வந்து ஆண்களுக்கு வந்து நாங்கள் சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் வச்சிருக்கிறோம். 8:30 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஆண்களுக்கு வந்து சனியும் வியாழனும், பெண்களுக்கு வந்து திங்கள் புதன், திங்களும் புதனும் காலையில 10 மணிக்கு வச்சிருக்கிறோம். திங்களும் புதனும். அப்படி இல்லையா?
ஆண்களுக்கு காலை நேரம் மாற்ற முடியாதுங்களா?
இல்லை இல்லை, ஆண்களுக்கு
ஏன்னா இமாமத்து இருக்கிறனால வந்து எங்களுக்கு அந்த நேரத்தில் இஷாவோட தொழுகை ஷார்டேஜ் ஆகும்.
எங்க இஷா தொழுகை முடிஞ்சது பிறகு நம்ம கிளாஸ் செய்யலாம், பிரச்சனை இல்லை.
அதனால.
இஷா தொழுகை முடிஞ்ச
அப்படி இல்லை, எங்களுக்கு அதுக்கடுத்து மக்தப் இருக்கு, தொடர்ந்து 9:30 வரைக்கும் மக்தப் இருக்கு.
சரி, அப்ப நாம் அந்த டைமுக்கு வேற யாரும் உங்களுக்கு வாராங்களா என்பதை பார்ப்போம். ஏன்னால் அநேகமான ஆண்கள் வந்து ஏனைய ஏனைய தொழில்களோட சம்பந்தப்பட்டார்கள். மார்னிங்ல அவங்களுக்கு சிரமம். பெண்கள்னா வீட்டோட இருக்கிறார்கள். பெண்கள் நாங்கள் ரெண்டு டைம் வச்சிருக்கிறோம். ஒன்று வந்து மார்னிங் டைம், அடுத்தது வந்து ஈவினிங் டைம். நான் சட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன செய்கிறேன், இந்த டைமை நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். இங்கே பாருங்க சட் பாக்ஸில். ஓகே, நான் போட்டுக்கிறேன் பாருங்கள், அந்த டைமை நீங்கள் பார்த்துக்கொள்ள இயலும். ஓகே, என்ன இருக்குது, நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஸ்லைடு உங்களுக்கு நான் என்ன செய்வேன், நான் உங்களுக்கு போடுவேன்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். பேமெண்ட் வந்து ஜிபே மூலியமா தான் போடணுமா?
இஸ்லாம் சொல்லுங்க. ஓ, நான் ஜிபே அனுப்புவோம். நாங்கள் ஜிபே உங்களோட தகவலை நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பினீங்க என்றால் நாங்கள் உங்களுக்கு ஜிபே அனுப்புவோம். ஆண்களுக்கான நேரம் நான் போட்டிருக்கிறேன்.
ஓகே.
பெண்களுக்கான நேரம் திங்களும் புதனும் 10 மணிக்கு மார்னிங்லையும் இருக்குது. அல்லது
இன்ஷா அல்லாஹ்.
சண்டேயும் டியூஸ்டேயும் 4:30 நாங்கள் என்ன செய்யலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த டைமும் நான் என்ன போட்டிருக்கேன், ஈவினிங் டைம்.
ஓகே. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ்.
நான் வந்து மதரசா போற சுட்டி எனக்கு ஈவினிங் போட்டால் லேசின்ற மாதிரி இருக்குது.
ஓகே, டைம் இருக்குது, நீங்கள் அந்த டைமுக்கு நீங்கள் ஜாயின் ஆகலாம். நாங்கள் அதை பார்த்து ஒரு முடிவுக்கு வருவோம் இன்ஷா அல்லாஹ், பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸ்ரீலங்காவா?
ஓ.
ஓகே, பார்த்து செய்யலாம், பிரச்சனை இல்லை. ரெண்டு டைம் போட்டிருக்கிறோம்.
பரவாயில்ல. ஆ சரி.
ஓகே, வேறு ஏதாவது கேள்வி இருக்குதா? நான் எல்லாத்தையும் இதை கிளியர் பண்ணிட்டு இந்த ஸ்லைடில் வந்து என்ன செய்கிறேன், இந்த பேமெண்ட் விஷயத்தையும் உங்களோட டைம் டேபிள் விஷயத்தையும் நான் என்ன செய்கிறேன் உங்களுக்கு நான் போட்டு விடுறேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட தகவல்களை எனக்கு என்ன செய்யுங்க, அனுப்பி வைங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய தகவல்களை போட்டு இருக்கிறேன். ஓகேவா?
இன்ஷா அல்லாஹ்.
ஷேக், உங்களோட கேள்வி ஒன்று வந்திருக்குது. அந்த ஹிஃபுஸ் செஞ்சு கொண்டிருக்கிறேன், அதை போல ஆலிமாவாகவும் இருக்கிறேன், இந்த கோர்ஸை நான் ஃபாலோ பண்ணலாமான்னு சொல்லி.
ம்.
ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க அந்த கேள்வி உங்களுக்கு.
ஓகே, ஹிஃப்ஸ் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அதே போன்று என்ன ஆலிமா அவரு?
ஆலிமா கோர்ஸையும் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு இந்த கோர்ஸை ஃபாலோ பண்றதுல ஓகேயான்னு சொல்லி.
ஓகே, பிரச்சனை இல்லை, நம்ம சான்ஸை கொடுக்கலாம்.
ப்ராப்ளம் இல்லை. ஓ.
ஓகே, நல்லம்மா, நல்லா. சட் பாக்ஸில் சில கேள்வி கேட்டிருப்பீங்க, என்னால் நான் அதை பார்த்திருக்க மாட்டேன் எக்ஸ்பிளைன் பண்ணுகிற பொழுது. அப்படி ஏதாவது இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், வாய்மொழி மூலமாக நீங்கள் கேட்கலாம்.
ஏசி நம்பர் போட்டீங்க.
எப்படி?
AC number, account number.
Account number நீங்கள் உங்களோட தகவலை ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் உங்களோட வாட்ஸ்அப்புக்கு நான் என்ன செய்கிறேன், அக்கௌண்ட் நம்பரை போட்டுக்கிறோம். ஓகே, வேறு ஏதாவது கேள்விகள்? உங்களுக்கு கேள்வி கேட்கிற கஷ்டமாக இருந்தால் நீங்கள் தனிப்பட்ட முறையில் என்ன செய்யலாம், உங்களோட கேள்விகளை எங்கள்கிட்ட வந்து கேட்கலாம். நாங்கள் என்ன செய்கிறோம், அதுக்கும் ரிப்ளை பண்ணுவோம். பிரச்சனை இல்லை. இல்லாட்டி நான் முடிச்சு கொள்ளலாம் வகுப்பை, சும்மா வேஸ்டான டைம் எல்லாருக்கும்.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ஓகே, நல்ல இன்ஷா அல்லாஹ். இது வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறோம். இதை நாங்கள் குரூப்லையும் நாங்கள் என்ன செய்வோம், போடுவோம். அதுவும் உங்களுக்கு என்ன செய்யும், யூஸ் ஆக இருக்கும். நீங்களும் ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தோடு வந்திருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய நல்லெண்ணம் நிறைவேறும் என்கிற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களுடைய வருகைக்கு நன்றி கூறி என்ன செய்கிறோம், விடைபெறுகிறோம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், தகப்பல் அல்லாஹு ஜுஹூதக்கும், சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.